pollachi பாலியல் வல்லுறவு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் கொடும் குற்றவாளிகள் என்று உறுதியளிக்கப்பட்டு விசாரணையின் முடிவில் அவர்கள்தான் குற்றம் இழைத்திருக்கிறார்கள் என்பது நிரூபிக்கப்பட்டு அவர்கள் அத்துணை பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனையை விதித்திருக்கிறது கோவை மகளிர் நீதிமன்றம். உள்ளபடியே ஒரு வரவேற்கத்தக்க மகிழ்ச்சியானதொரு தீர்ப்பு இது. இந்த தருணத்தில் நமக்கு எழக்கூடிய பல்வேறு முக்கியமான கேள்விகள் இருக்கின்றன. முதல் கேள்வி, சவுக்கு ரெடி இங்க. இந்த மானஸ்த அண்ணாமலை யாரையாவது பாத்தீங்களா? மானஸ்த அண்ணாமலையை யாராவது பாத்தீங்கன்னா நம்மகிட்ட நல்ல சவுக்கு ஒண்ணு ரெடியா இருக்கு, வாங்கிட்டு போய் முச்சந்தில நின்னு அவனையே அடிக்க சொல்லுங்க. ஆக்சுவலி இதுக்கெல்லாம் சவுக்கால் அடிச்சா கூட பத்தாது, சிலுவையை நட்டு சிலுவையில ஏத்திடணும் அண்ணாமலைய. ஆமா, கை காலில் ஆணி அடிச்சு சிலுவையில ஏத்திட வேண்டிதான். ஆமா ஏங்க, நீங்க அதுக்கே சவுக்கால் அடிச்சாருன்னா இது என்ன? இதுக்கு இந்த தீர்ப்புலாம் எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலைக்கு இந்த தீர்ப்பு தெரிய வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சிச்சுன்னா மானஸ்தன், நீங்க நினைக்கிற மானஸ்தங்க பிச்சு பாப்புல தான் தான் உடம்ப சவுக்காலே அடிச்சு என்ன வேணாலும் பண்ணுவாரு. ஆமா. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லை, வெக்கம் இல்லை. இன்னைக்கு சொல்றாரு, இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புக்கு காரணமே அதிமுகவும் தானும் தான் அப்படிங்கிற மாதிரி கிரெடிட் எடுக்கிறாரு. அதுவா உண்மை? மறந்து போச்சுமா மக்களுக்கு? இல்ல மறக்க விட்டுருவோமா? நீங்க என்னெல்லாம் பேசினீங்க அன்னைக்கு? என்னைக்கு புகார் பதிவு செய்யப்பட்டது? எப்ப உங்களுடைய அஇஅதிமுகவுடைய காவல்துறை என்றைக்கு வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணீங்க? சார், அதிமுக நிர்வாகியா இல்லையா சார் அவன்? இந்த கொடும் குற்றவாளி அதிமுக நிர்வாகி. அதிமுக நிர்வாகிக்கு ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறது நீதிமன்றம். அந்த அதிமுக நிர்வாகிய நீங்க கட்சியை விட்டு எப்ப நீக்கினீங்க? மறந்து போச்சா எடப்பாடி பழனிசாமி? அத்தனையும் நினைவுபடுத்த போறேன். அதான் இந்த வீடியோ. வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு முறை உங்களிடம் அன்போடு கேட்டு உள்ளபடியே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புங்க இன்னைக்கு. நீங்க இன்னைக்கு அந்த அந்த ஆடியோ என்னால ஒரு நிமிஷம் கூட நான் முழுமையா கேட்டதில்லை, என்னால கேட்க முடியாது. அண்ணா அப்படிங்கிற குரலை கேட்டோடனே நான் வெளியில வந்துடும். அந்த ஆடியோ நான் கேட்டதே இல்லை. நமக்கு அவ்வளவுலாம் மனசு தாங்காது. அண்ணா அடிக்காதீங்கண்ணா அப்படின்னு கேட்ட அந்த குரலை தாண்டி அதன் பிறகு அந்த ஆடியோல என்ன இருக்கு நான் உண்மையே முடியல நம்மளால. அந்த ஒரு வார்த்தை அண்ணா அடிக்காதீங்கன்னு கதறிய அந்த தங்கையின் அவல குரல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்குச்சு. என்ன நடந்துச்சு? நீங்க வந்து பொம்பளை பிள்ளைங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணி அடிச்சு துன்புறுத்தி அதுல டார்ச்சர் பண்ணி அதுல ஒரு குரூர சுகம் கண்டது ஒரு கூட்டம். அதுல அதிமுகவினுடைய என்ன சொல்றது முக்கிய முன்னணி நிர்வாகிகள் அதில் தொடர்பில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்துச்சு.
சில முக்கிய நிர்வாகியினுடைய உறவினர்கள், வாரிசுகள் அதில் தொடர்பில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு. எதை பத்தி அன்னைக்கு இருந்த அதிமுக அரசு, எடப்பாடி பழனிசாமி அரசு கண்டுகொள்ளவில்லை. அப்போ ஒரு பெண், ஒரு தங்கை, நான் உண்மையிலே இந்த இடத்துல நான் யாரை பாராட்டுறேன் அப்படின்னா, இந்த பாதிக்கப்பட்ட சகோதரிகள், தங்கைகள், பெண்கள், அவர்களுக்கு உள்ளபடியே ஒரு சல்யூட் அடிக்கணும். துணிச்சலோடு இந்த வழக்கை எதிர்கொண்டார்கள். அதுதான் முக்கியம். ஏன்னா இது பல பேர் துணிச்சல் இல்லாம பயந்து போய் ஓடிடுறாங்க. அதுலதான் இந்த அயோக்கிய பயலுக்கெல்லாம் கொண்டாட்டமாயிருக்கு. இந்த பெண்கள் துணிச்சலோடு வழக்கை எதிர்கொண்டு பிறல் சாட்சியாக மாறாமல் உறுதியோடு நின்றார்கள். ஒன்று, அவர்களுக்கு பாராட்டுகள். இன்னொன்று, ஒரு குறிப்பிட்ட தங்கையினுடைய சகோதரன், அண்ணன், இந்த பொண்ணு அந்த அண்ணன்ட்ட சொல்லுது, இப்படி என்னைய வந்து இப்படி ஆபாச படம் எடுத்து மிரட்டுகிறான் அப்படின்னு சொல்லும் போது, பொதுவா இந்த ஆண்களுடைய மனநிலை என்ன இருக்குன்னா, நீ ஏன் எங்க போன, உன்னால பாரு குடும்பத்துக்கே கெட்ட பேருன்னு அந்த பெண்களைத்தான் போட்டு அடிக்க போவாங்க, விக்டிமாக்குவாங்க. ஆனா அந்த சகோதரன் நீ வா என்னன்னு கேட்போன்னு போய் அவங்க கிட்ட கேட்க போகும்போதுதான் அவனோட ஒருத்தனோட செல்போன்ல பல பெண்களுடைய ஆபாச படங்கள் இருப்பதை பார்த்து அதிர்ந்து போய் உடனடியாக பொள்ளாச்சியில காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் வெளியில வருது. இப்ப இதுல சில அதிர்ச்சி தகவல்களை நான் உங்களுக்கு ரீகால் பண்றேன், நினைவூட்டுறேன். அது ரொம்ப முக்கியம். எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு நாடகம் ஆடுறாருல, அதை மக்கள்கிட்ட சொல்லணும். பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்துல இதில் பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரி போய் புகார் கொடுக்குறாங்க. பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி 2019ஆம் ஆண்டு, இன்னைக்கு 2025, 2019 பிப்ரவரி 12 போய் புகார் கொடுக்குறாங்க. ஆனா எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டது என்னைக்கு தெரியுமா? பிப்ரவரி 24. பிப்ரவரி 12 புகார் கொடுத்துட்டாங்க. பிப்ரவரி 24ஆம் தேதி தான் எஃப்ஐஆர் ஃபைல் செய்யப்பட்டது. முதல் தகவல் அறிக்கையை ஃபைல் பண்ணப்பட்டது. ஏன் 12 நாள் தாமதம்? ஏனென்றால் அஇஅதிமுகவின் நிர்வாகிகள் இதில் தொடர்பில் இருக்கிறார்கள் என்று வந்த செய்தி அன்றைக்கு காட்டு தீயாக பரவியது. அப்போ நக்கீரன்ல இந்த ஆடியோவை ரிலீஸ் பண்றாங்க. அண்ணன் கோபால் அண்ணன், நக்கீரன் கோபால் அண்ணன் பேசுறாரு, பாவிகளா இப்படி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கொந்தளித்து போய் அண்ணன் பேசுறாரு. அந்த ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த பெண்கள் கதறிய அவல ஓலம் தமிழ்நாட்டையே உலுக்குச்சு. அதுக்கப்புறம் இந்த இஷ்யூ பெருசாக ஆரம்பித்த பிறகு 12 நாட்களுக்கு பிறகு முதல் தகவல் அறிக்கை 2019 பிப்ரவரி 24ஆம் தேதி சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ் ஆகியோர் கைது செய்யப்படுகிறார்கள். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு இதுல திருநாவுக்கரசு அப்படிங்கிற ஒருத்தனை போலீஸ் தேடுறாங்க. அவன் தான் இதுல பிரதான குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டுச்சு. அவனுடைய ஐபோன்ல தான் ஆபாச படங்கள்லாம் இருந்துச்சு. இப்ப இந்த திருநாவுக்கரசு அப்படிங்கிற போலீஸ் தேடும் போது அவன் தலைமறைவாயிடுறான். தலைமறைவாயிட்டு அவன் ஒரு வீடியோ போடுறான், தனக்கும் இந்த வழக்குக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு. மார்ச் 5ஆம் தேதி 2019ஆம் தேதி அவன் வந்து என்ன செய்யறான், கைது செய்யப்படுறான். இதுக்கு இடையில கைது செய்யப்படுவதற்கு முன்பாகவே அவன் ஒரு வீடியோ போடுறான். அப்ப அவன் சொன்னதாகவும் ஒரு தகவல் வந்துச்சு, இந்த மாதிரி வந்து அதிமுகவினர் மிரட்டுகிறார்கள், அதிமுகவினருக்கு இது தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி.
அப்பொழுதும் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மரியாதைக்குரிய இன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து கடும் எதிர்வினைகளை ஆற்றுகிறார். கடுமையான போராட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் முன்னெடுத்தது. இந்த விவகாரத்தில் உண்மை குற்றவாளிகள் கண்டறியப்பட வேண்டும் என்று கடும் அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு அரசு. வேற வழியே இல்லாம இவங்க என்ன பண்ணாங்க, வழக்க சிபிசிஐடிக்கு மாத்துறாரு முதல்ல எடப்பாடி பழனிசாமி. இந்த திருநாவுக்கரசோட ஐபோன் தான் முக்கிய ஆதாரம், அதான் முக்கியமான ஆதாரம். வழக்கு பதியப்பட்ட அந்த அந்த மாசத்திலே, ஒரு மாசத்துக்குள்ளேயே 2019 மார்ச் மாசம் வழக்கு சிபிசிஐடிக்கு மாத்தினாங்க. சும்மா மாத்தல, தமிழ்நாடு முழுவதும் பெரும் போராட்டங்கள் வெடித்தன. தமிழ்நாடு முழுவதும் மாதர் சங்கங்கள், இடதுசாரி அமைப்புகள், திராவிட முன்னேற்ற கழகம், இன்ன பிற பகுத்தறிவாளர்கள், சமூக நீதியாளர்கள் எல்லோரும் கடும் போராட்டத்தை நடத்தினாங்க. யாருங்க? விஜயா? விஜய் போராட்டம் நடத்தினாரான்னு கேட்கிறாருங்க ஒருத்தர். இல்ல, அவரு இவரு அண்ணன் நான் பேசிட்டு இருக்கும்போது அங்கேருந்து கேட்கிறாரு. அவருக்கு ஒருத்தர் கேட்கிறாரு, சார் தவெக தலைவர் விஜய் ஏதாவது போராட்டம் நடத்தினாரான்னு கேட்கிறாரு. அவர் இப்ப ஷூட்டிங்ல இருந்தார். ஆமா, ஏன் நீங்க கேட்கிற கேள்வியோட அர்த்தம் புரியுது. அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல அந்த மாணவி வந்து ஒருவனால் மிரட்டப்பட்ட போது அதுக்கே கடுமையா ரியாக்ட் பண்ணாரே விஜய், இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருப்பாரே நீங்க கேக்குறீங்க. அதெல்லாம் அப்படிலாம் இல்ல. Right, okay. அண்ணாமலையா? அண்ணாமலை சவுக்கால் அடிச்சாரான்னு கேக்குறீங்களா? அதெல்லாம் சவுக்கால் எல்லாம் அடிக்கல, அதெல்லாம் கிடையாது. அண்ணாமலையும் பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி. ஆமா, இதுக்கு வந்து திமுக ஆட்சியில அண்ணா பல்கலைக்கழகத்துல எல்லாமே கண்டிக்கத்தக்கது, எல்லாமே கண்டிக்கத்தக்கது. ஆனால் இவன் யாரு? திமுக ஆட்சியில ஒரு அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு இஷ்யூ நடக்குது. அவன் யாரு? திமுகவுல பொறுப்புல இருக்கிறானா? திமுகவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அவனோடு ஒரு அறிமுகம் இருந்துச்சு. அதை வச்சுக்கிட்டே இவங்க ஒரு பெரும் கதையை எடுத்தாங்க. அரசு அவனுக்கு ஏதாவது சலுகை கொடுக்கணும்னு நினைச்சுதா? இல்ல, மிக உடனடியாக கைது செய்தது. மிக உடனடியாக அவன் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தான். கடும் சட்டங்கள் அவன் மீது போடப்பட்டுச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு தெரியுமா? இந்த வழக்கில் அருளானந்தம் அப்படிங்கிற ஒரு அதிமுக நிர்வாகி, மாணவர் அணியினுடைய பொள்ளாச்சி நகரத்தினுடைய செயலாளர், பொறுப்புல இருக்கிறவன், பொறுக்கி பயல்களுக்கு பொறுப்பை கொடுத்து வச்சிருந்தார் ஐயா எடப்பாடி பழனிசாமி. அந்த அருளானந்தம் அவன் மீது குற்றம் சாட்டப்பட்டுச்சு. ஆனா அவனை கட்சியை விட்டு கூட நீக்கல எடப்பாடி பழனிசாமி. எப்ப? அவன் கைதாகிற வரைக்கும். அவன் எப்ப கைதாகிறான் அதான் முக்கியம். வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட முதல் நபரான சபரிராஜன் வீட்டில் ஒரு லேப்டாப் கைப்பற்றாங்க. இந்த அடிப்படையில இந்த வழக்கு இன்னும் வேகம் எடுக்குது. நான் அவன் எப்ப கைது செய்யப்பட்டான்னு உங்களுக்கு சொல்றேன். அருளானந்தம் எப்ப கைது செய்யப்பட்டான்னு 2019 ஏப்ரல் 25 அன்று இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுகிறது. 2019 ஏப்ரல் 25 சிபிஐக்கு இந்த வழக்கு மாற்றப்படுகிறது. சிபிஐக்கு மாற்றப்பட்ட பிறகு சிபிஐ அருளானந்தத்தை கைது செய்கிறது. அருளானந்தம் கைது செய்யப்பட்ட பிறகுதான் அருளானந்தத்தை கட்சியிலிருந்து நீக்குகிறார் ஐயா எடப்பாடி பழனிசாமி.
அப்ப நீங்க குற்றவாளிகளை என்ன செய்றீங்க? பாதுகாக்க முயற்சித்தீர்கள். அதான உண்மை. இன்னைக்கு என்ன திடீர் நாடகம்? அதிமுகவால் தான் இந்த வழக்கில் வெற்றி கிடைத்தது. திமுக அன்னைக்கு ரோட்டில் நின்று போராடிச்சு. சிபிஐ வசம் வழக்கு வந்த பிறகு அருளானந்தம் மட்டும் கைதாகல, அருளானந்தத்தோடு ஹெரன்பால், பாபு ஆகிய 3 பேரை கைது செய்றாங்க. இதுல 3 பேருமே அதிமுகவினர் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை சில ஊடகங்கள் பதிவு செஞ்சது. ஆனா அருளானந்தம் பொறுப்புல இருக்கிறான், ஹெரன்பாலும் பாபுவும் பொறுப்புல இருக்காங்களான்னு தெரியல. ஆனா மூவருமே அதிமுகவினர் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துச்சு. இதை விட பிரதான குற்றச்சாட்டு ஒண்ணு வந்துச்சு. அதிமுகவுடைய மிக முக்கிய நிர்வாகி ஒருவர், அவருடைய மகனுக்கு இதில் தொடர்பு இருக்கிறது, அவருடைய மகனை காப்பாற்றுவதற்கு தான் எடப்பாடி பழனிசாமி இவ்வளத்தையும் பண்றாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் அஇஅதிமுக மறுத்தது. ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் அப்படின்னு. அஇஅதிமுக மீது அபாண்ட பழி போடுகிறார்கள் என்று சொன்னார்கள். இன்னைக்கு நீதிமன்றம் விசாரித்து இவன் அத்தனை பேரும் அயோக்கிய பழி என்று தீர்ப்பளித்திருக்கிறதே. இப்பொழுதும் ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாராய், அதிமுகவினர் மீது அபாண்ட குற்றச்சாட்டு சொல்லிவிட்டார்கள்னு? நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒருவேளை இதுல திமுகவை சேர்ந்த யாரேனும் நகர செயலாளர்லாம் வேண்டாம், திமுக உறுப்பினர் அட்டை வச்சிருக்கிறவங்க இதுல இருந்தான்னா கூட இன்னைக்கு மோடியே உண்ணாவிரதம் இருப்பார். மோடி வரைக்கும் போராடுவாங்க, மோடி அமித்ஷாலாம் போராடுவாங்க. அண்ணாமலை சவுக்கால இல்ல, எதை வேணாலும் கொண்டு அடிச்சிருப்பான் தானே. விஜய் பக்கம் பக்கமாக எழுதியிருப்பார் கண்டன அறிக்கைகளை. ஆனா அதிமுக என்று வருகின்ற பொழுது எல்லாரும் அப்படியே ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் போயிடணும். இந்த 3 குற்றவாளிகள் யாரு? அருளானந்தம், ஹெரன்பால், பாபு ஆகிய 3 குற்றவாளிகள் மீதும் 2021 பிப்ரவரி 22 அன்று இரண்டாவது கூடுதல் குற்றப்பத்திரிகை கோவை மகிழா நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9வது நபராக, மொத்தம் 9 பேருக்கு இன்னைக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. 9வது நபராக அருண்குமார் என்பவர் கைது செய்யப்பட்டு அவர் மீதும் ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சாங்க. இப்போ 9 பேர் குற்றம் சாட்டப்பட்டு இந்த வழக்கு நடைபெறுகிறது. இந்த பக்கம் பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்களையும் கூட்டி விசாரிக்கிறாங்க. ரகசிய அறையில் பூட்டிய அறைக்குள் அவங்க கிட்டையும் விசாரணை நடக்குது. இந்த எல்லா விசாரணைகளின் அடிப்படையில் இந்த 9 பேரும் குற்றவாளிகள் என்பதை உறுதி செய்து நீதிமன்றம் இன்றைக்கு என்ன செஞ்சிருக்குது? ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை கொடுத்திருக்கு. எனக்கு என்ன ஆத்திரமும் கோபமும் அப்படின்னு சொன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த இத பலர் கண்டு காணாமலும் போயிட்டாங்க. இப்ப வரைக்கும் அதை பத்தி பேசுறதுக்கு யாரும் தயாரா இல்ல. அங்க வந்து பில்கிஸ் பானு வழக்குல கொடும் குற்றவாளிகளை பாஜக விடுதலை செய்கிறது, அதை கேட்கறதுக்கு நாதி இல்லை.
மல்யுத்த வீராங்கனைகளுக்கு எதிராக மல்யுத்த வீராங்கனைகளின் மீது பாலியல் ரீதியாக அத்துமீறிய பிரிஜ் பூஷன் சிங் பாஜக எம்பி, அதை பத்தி பாஜக வாயை திறக்காது, அண்ணாமலை சவுக்கால எல்லாம் அடிச்சுக்க மாட்டான் அப்ப. ஆனா இவர்கள் எல்லாம் எவ்வளவு திட்டமிட்டு, இவ்வளவு நீங்க யோசிச்சு பாருங்க. பொள்ளாச்சி, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, 13 பேர் காக்கா குருவி சுடுற மாதிரி சுட்டாங்க, ரைட்டா? ஜெயலலிதா அம்மா இருந்த வீடு கோடநாடு, அங்க கொலை கொள்ளை, மின்சாரம் கட்டாகுது, எல்லாமே நடக்குது. அதுல தொடர்புடையவர் போன வாகனம் விபத்துக்குள்ளாகுது. அவர் வந்து பகிரங்கமா பேட்டி கொடுக்காரு. இதை செய்ய சொன்னவரே எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமிக்கு இதுக்கு தொடர்பு இருக்குன்னு அவர் பேட்டி கொடுக்குறாரு. அவர் பேட்டி எல்லாத்தையும் வந்துருச்சு. இப்ப வரைக்கும் கோடநாடு கொலை கொள்ளை விவகாரம் பற்றி அதிமுக ஸ்டேட்மெண்ட் என்ன? அதுல அதுக்கப்புறம் ஒருத்தர் திடீர்னு விபத்துல மரணம் அடைந்தார். அவரு ஜெயலலிதா அவர்களுக்கு ஓட்டுநர் என்று சொல்லப்பட்டுச்சு. இல்ல இல்ல ஜெயலலிதா ஓட்டுநர்ல சசிகலா ஓட்டுநர் என்னெல்லாமோ சொன்னாங்க. அப்ப அதை பத்தி யாரும் பேச மாட்டோம். கூவத்தூர்ல கூத்தடித்தார்களே, அதை பத்தி எதுவும் பேசாத. இப்ப கூவத்தூர் கூத்தை பத்தி பேசக்கூடாது. பொள்ளாச்சி பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி என்றார் ஸ்டாலின். அந்த அதிமுக பொல்லாத ஆட்சி, அதை பத்தி பேச மாட்டீங்க. திமுகவை விமர்சிக்கணும்னா எல்லாரும் வண்டி கட்டிட்டு வந்துருவாங்க. விமர்சிங்க, யார் ஆட்சியில் நடந்தாலும் தப்பு தப்பு தான், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்ப இன்னைக்கு கூட திருவாளர் விஜய் அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையில எங்கேயும் அஇஅதிமுக நிர்வாகிகள் வார்த்தை ஒரு இடத்துல இல்ல. அதிமுக நிர்வாகிகள் அதிமுகவை கண்டிக்கிறேன் ஒரு வார்த்தை. பாஜக அதிமுக கண்டிக்குதா? நோ. நான் அதுக்காக அதிமுக ஏதோ வந்து ரோட்ல போற பிள்ளைகிட்ட எல்லாம் தப்பு செய்யறதுக்குன்னே அப்படிலாம் நான் பேச வரல. அவங்க கட்சியில ஒருத்தன் நம்பி சேர்த்திருக்கிறாங்க, அவன் பொறிக்கத்தனம் பண்ணிட்டான், இதுக்கு எடப்பாடி பழனிசாமி பொறுப்பாக முடியுமான்னு கேட்டா நானே எஸ் கரெக்ட் தாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் மனசாட்சியோடு. ஆனா இதே மனசாட்சியோடு இந்த பக்கம் நீங்க பேசுறீங்களா? திமுக கடக்கோடி தொண்டன் ஒருத்தன் எங்கேயா போய் பரோட்டா கடையில கல்ல வீசிட்டான்னா அதை பெருசாக்கிடுறீங்க எல்லாரும். இது அராஜகம், அக்கிரமம். பெண்களுக்கு எதிராக எப்பொழுதுமே அதிமுக ஆட்சியில எல்லா ஆட்சியிலும் ஏதோ பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புங்கிறாங்களே, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல சொல்றேன். சந்திரலேகா முகத்துல ஆசிட் அடிச்சது யாரு? செரினாவை கஞ்சா வழக்கில் கைது செய்து உள்ள வச்சது யாரு? பெண்களுக்கு எதிராகத்தான் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி இருந்தது இல்லையா? ஆனா இன்னைக்கு திமுக குற்றம் சாட்டுறதுக்கு எல்லாரும் என்ன செய்வாங்க, வண்டி கட்டிட்டு வருவார்கள் என்பதை சொல்லி மக்கள் தெளிந்த மனதோடு இருக்கணும். அந்த துணிச்சலோடு சாட்சியங்களை சொன்ன சகோதரிகளுக்கு வாழ்த்துக்கள். அந்த சகோதரர் ஒரு பெண்ணின் சகோதரனாக தங்கையோடையோ அக்காவோடையோ அவர் நின்றிருக்கிறார், தங்கையோடு. எஸ், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். விரைந்து வழக்கை நடத்திய வழக்கறிஞர்கள், மாண்புமிகு நீதிமன்றம் அனைவருக்கும் என்னுடைய நன்றி, வாழ்த்துகள்.
சோ பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்க வேண்டியது நம் அனைவரின் கடமை. அதை நோக்கி நகர்வோம் என்று சொல்லி மீண்டும் ஒருவரை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.